கட்டாயமாக நேயர்களுக்கு அது போய் சேரணும் இல்லையா? கட்டாயமாக நான் ஒரு தடவை வாயால் சொல்லிடுறேன், ஸ்கிரிப்டும் வரும், அதை பார்த்து கட்டாயமாக நேயர்கள் பண்ணலாம். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மியை நமஹ, ஓம் விஷ்ணு பத்னியை நமஹ, ஓம் வசுதாயை நமஹ, ஓம் பத்மப்ரியாயை நமஹ, ஓம் புஷ்டியை நமஹ, ஓம் மங்கள தேவதாயை நமஹ, ஓம் தாரித்ரிய துவம்சின்யை நமஹ, ஓம் சர்வ உபத்ரவ நிவாரண்யை நமஹ, ஓம் பிரம்ம விஷ்ணு சிவாத்மிகாயை நமஹ, ஓம் சந்திர சகோதர்யை நமஹ, ஓம் ஹிரண்மய்யை நமஹ, ஓம் ஸ்ரீ வரமகாலக்ஷ்மியை நமஹ. இந்த பன்னெண்டு நாமாவை கட்டாயம் அர்ச்சனைக்கு நீங்கள் யூஸ் பண்ணுங்க. நன்றி. எல்லாரும் இதை யூஸ் பண்ணி நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள்.